மகளே, நீ ஏன் கலங்குகிறாய்? மகனே, ஏன் நீ கலங்குகிறாய்? உனக்கு இருக்கிற பிரச்சனைகளை கண்டு வியாகுலப்படுகிறாயா? உன்னுடைய போராட்டத்தை கண்டு என்னால் முடியலை என்று நீ தோந்து போய் உட்கார்ந்திருக்கிறாயா? நீங்கள் ஆண்டவரிடத்திலே வாங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடு கூட ஜெபத்தினாலும் வேண்டியதினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று பிலிப்பியர் நாலாம் அதிகாரத்திலே ஆறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனை, கடன் பிரச்சனையா, வியாதியா, வறுமையா, குழந்தை இல்லைன்னு பிரச்சனையா, இல்லை கணவனால் பிரச்சனையா, மனைவியால் பிரச்சனையா, குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும், அப்பா என்னால் இந்த சிக்கலை எடுத்துக்கொ எடுத்து போட முடியலை, என்னால் இவ்வளோத்தையும் என்னால் பார்க்க முடியலை, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை தாங்கள், இது நிமித்தமாக நான் வேதனைப்படுகிறேன், துன்பப்படுகிறேன், அவமானப்படுகிறேன் என்று கலங்குகிறீர்களா? இந்த குடிகார கணவரை வைத்துக்கொண்டு, திருந்தாத கணவனை வைத்துக்கொண்டு நான் படுகிற வறுமை, நான் உறவினர்கிட்ட படுகிற அவமானம், என் பிள்ளைகள் பசியாக இருக்கிற அந்த வேதனை என்னால் தாங்க முடியவில்லை, அப்பா இவரை மாற்றித்தாருங்கள் என்று உங்கள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுங்கள். ஆனால் எல்லாவற்றையும் தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து அதுக்கு பிறகு அவர் நிம்மதியாக இருந்தால் அளவே இல்லை. அதே போல் நீங்கள் அழாதீர்கள். தேவனிடத்திலே உங்கள் பிரச்சனைகளை ஒப்பு கொடுத்த பிறகு அவர் சரி செய்வார். நீங்கள் அவரிடத்தில் விட்டு விட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்கள். சரிங்களா? ஆண்டவர் நிச்சயம் மாற்ற வல்லவராக இருக்கிறார். உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் விண்ணப்பங்களையும் தேவனோடு சொல்லுங்கள். ஜெபத்தினால ஆண்டவர்கிட்ட எல்லாவற்றையும் சொல்லுங்கள். உங்கள் அப்பா கிட்ட, உங்கள் அம்மா கிட்ட, நண்பன்கிட்ட, யாருக்கிட்ட நீங்கள் உரிமையோடு சொல்லுவீங்க. அதே போல் தேவனிடத்துல, என் தேவனே ஏசப்பா எனக்கு இரங்குங்கள், என்னால் இதை என்னால் சரி பண்ண முடியவில்லை, நீங்கள் ஒருத்தரே சரி பண்ண முடியும் என்று ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்கள். நீங்கள் கலங்காதீர்கள். சரிங்களா? Thank you.